27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் சிலுவையில் நீர் தொங்கி சொன்ன நான்காம் வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். தேவரீர் எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். இது பேசுகிற எனக்கும் கேட்கிற இங்கே வந்திருக்க அனைவருக்கும் பிரயோஜனமுள்ளதாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நம்ம முதல் முதல்ல கேட்ட உடனே நம்மளுக்கு என்ன தோணுது? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த வார்த்தை கேட்டதும் இது ஒரு தோல்வியின் வார்த்தையாக, ஒரு விரக்தியின் வார்த்தையாக, ஒரு நிராகரிப்பின் வார்த்தையாக, ஒரு அவிசுவாசத்தின் வார்த்தையாக நம்மளுக்கு தோணலாம். ஆனா இந்த வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை அல்ல. இயேசு சீஷர்களால சீஷர்கள் வந்து அவரை காட்டி கொடுத்தார். ஒரு சீஷன் இயேசுவை காட்டி கொடுத்தான், ஒரு சீஷன் மறுதலித்தான். ஒரு சீஷர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க? சிதறி போகிறார்கள். இங்க சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது தாய் அங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களால எந்த உதவியும் அங்க செய்ய முடியல. அவரால அற்புதங்களை அடையாளம் பெற்ற மக்கள் அவரை சுற்றி இருக்கிறாங்க. அவங்களும் அவருக்கு உதவி செய்யவில்லை. அப்போதெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லாத இயேசு ஒரு கட்டத்துல என்ன சொல்றாரு? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்கிறார். அவர் கேட்கும் போது அவர் இருதயம் உடைந்தவராய் வியாகுலத்தின் உச்சத்துல சொன்ன வார்த்தை தான் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரிமையாக கேட்கிற வார்த்தையாக பார்க்கிறோம். அப்படி என்ன இந்த பிதாவுக்கும் இயேசுவுக்குமான ரிலேஷன்ஷிப் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அவர் குழந்தையா பிறந்ததுல இருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதா? இல்ல. உலக தோற்றத்திற்கு முன்பாக வேதத்துல முதல் வசனம் எது? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். என்ன வசனம்? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இந்த வார்த்தைக்கு முன்பதாகவே இயேசு இருக்கிறார். தேவனோடு இயேசு, பிதாவோடு இயேசு இருக்கிறார். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது அங்க என்ன சொல்லப்படுகிறது? பூமி உண்டாகும் முன்னும், ஊற்றுகள் உண்டாகும் முன்னும், வெளிகள் உண்டாகும் முன்னும், மண்ணின் திரள்கள் உண்டாகும் முன்னும் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன் என்று இயேசுவை குறித்து சொல்லப்படுகிறது. நீதிமொழிகள் அதே அதிகாரம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது அவர் அருகே அவர் எப்படி இருந்தாராம்? செல்ல பிள்ளையாக இருந்தாராம். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியா இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்த ஒரு ஹாப்பி சைல்டாக தான் இயேசு பிதாவோடு இருக்கிறார். ஆனா இப்போ அவரோட நிலைமை என்ன?
கைவிடப்பட்ட நிலைமை. காரணம், அவர் பிதாவோட பிரசன்னத்தை உணர முடியவில்லை. இந்த சூழ்நிலையில பிதாவோடவே இருந்தவர், இத்தனை காலமா பிதாவோட இருந்தவர் ஒரு கைவிடப்பட்ட நிலைமையை இங்கே உணர்கிறார். ஒரு தேவனுடைய பிரசன்னத்தை அவரால் இந்த சூழ்நிலையில உணர முடியல. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த வார்த்தை கேட்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் தெரியுதா? இயேசு இந்த உலகத்துல வந்ததுல இருந்து பிதாவை சொல்லி கூப்பிடும் போதெல்லாம் என்ன வார்த்தை யூஸ் பண்றாரு? பிதா மட்டும்தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உங்க பரம பிதா உங்களை போஷிக்க மாட்டாரான்னு கேட்கிறாரு. கெத்செமனே தோட்டத்துல ஜெபிக்கும் போது என்ன சொல்லி ஜெபிக்கிறாரு? பிதாவே, இந்த பாத்திரம் உமக்கு சித்தமானால் நீங்கட்டும் சொல்றாரு. சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது முதல் வார்த்தை என்னது? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும். ஏழாவது வார்த்தை என்னது? கடைசி வார்த்தை, பிதாவே என் ஆவியை. இப்படி பிதா பிதா பிதான்னு சொன்னவர் ஏன் இந்த ஒரு இடத்துல மட்டும் என் தேவன் என்று சொல்றார்? விசுவாசத்தை இழந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. என்ன வார்த்தையை சொல்றார்? என் தேவனே. ஒரு வாட்டியா சொல்றாரு? இரண்டு முறை அழுத்த திருத்தமாக என் தேவனே, என் தேவனே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். கைவிட்டி கைவிட்டி சொல்லும் போது ஏன்னா அங்க வந்து ஒரு லாஸ் ஆஃப் கான்டாக்ட், ஆண்டவருக்கும் தேவனுக்கும் பிதாவுக்கும் இயேசுவுக்குமான ஒரு கான்டாக்ட்ல ஒரு சின்ன ஒரு பிரேக் வருது. அதற்கு காரணம் என்ன? ஏசாயா 59ஆம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசிக்கலாம்.
இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஆமா, இங்க இயேசு கைவிடப்பட்டது உண்மைதான். காரணம் யாரு? நீங்களும் நானும் தான். நம்முடைய பாவங்கள் என்ன ஆகுது? அங்க பிதாவுக்கும் இயேசுவுக்கும் நடுவாக நிற்கிறது. நம்முடைய அக்கிரமங்கள் என்ன நிற்கிறது? பிதாவுக்கும் இயேசுவுக்கும் நடுவாக இருக்கும் போது அங்க என்ன ஆகுது? இயேசுவானவரால பிதாவின் பிரசன்னத்தை உணர முடியவில்லை. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அதாவது இந்த வார்த்தையை இயேசு சொல்வதற்கு முன்பதாக அங்க ஒரு காரியம் நடக்குது. என்னது?
தேவாலயத்தை இடித்து
இல்ல, 45ஆம் வசனம்.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
அந்தகாரம் உண்டாயிற்று. ஒரு இருள் சூழ்கிறதை நம்ம பார்க்கிறோம். இருள் எதை குறிக்கிறது? பாவத்தை குறிக்கிறது. அந்த இடத்துல 3 மணி நேரம், 6ஆம் மணி முதல் 9ஆம் மணி நேரம், அது வந்து ஒரு அன்யூஷுவலான ஒரு ஈவெண்டா இருக்கு. நேச்சருக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் அங்க நடக்குது. அந்தகாரம் சூழ்ந்து 3 மணி நேரம் இருக்கும்போது அதுதான் பாவம். நம்மளுடைய பாவம் அந்த இடத்துல இந்த பூமி அனைத்தையும் சூழ்ந்ததாக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இயேசு பாவி அல்ல, அவர் பாவம் செய்யவில்லை, அவர் பாவமாக்கப்பட்டார். நம்முடைய பாவத்துக்காக இயேசு பாவமானார் என்று 2 கொரிந்தியர் 5:21 வாசிக்கிறோம். யோவான் ஸ்நானகன் முதல் முதலாக இயேசுவை பார்க்கும்போது சொன்ன வார்த்தை என்ன?
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி. நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியை அவர் பார்க்கிறார். இப்படியாக நம்முடைய பாவத்தின் நிமித்தம் அவர் கைவிடப்பட்டார். கைவிடப்பட்டது நோக்கம்னு ஒண்ணு இருக்கணும்ல. எந்த ஒரு காரியம் நம்ம பண்ணாலும் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அந்த விதமாக இயேசு கைவிடப்பட்டதின் நோக்கம் என்னன்னு சொல்லிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது இயேசு கைவிடப்பட்டதின் நோக்கம் என்ன? நமக்கு ஒரு உறவை ஏற்படுத்தும்படி என்ன பண்றாரு? இயேசு கைவிடப்பட்டார். தேவன் இந்த உலகத்தை படைத்தார், எல்லாவற்றையும் வார்த்தையினால படைக்கிறார். ஆறாம் நாளில் மனிதனை உண்டாக்கும் போது என்ன பண்ணார்? மண்ணை எடுத்து தன் கைகளினால என்ன பண்றார்? ஒரு மனிதனை படைக்கிறார். படைக்கும் போது எப்படி அவர் படைக்கிறார் பாருங்களேன். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். என் பிள்ளை என்ன மாதிரி இருக்கணும் தானே நான் ஆசைப்படுவேன். அது எல்லாருக்கும் ஒரு நேச்சுரலான ஒரு ஆசை. அதே மாதிரி இயேசு தன்னுடைய மகன் என்னை போலவே இருக்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு? தம்முடைய சாயலாகவே மனுஷனை சிருஷ்டிக்கிறதை பார்க்கிறோம். சிருஷ்டிக்கிறது மாத்திரமல்ல, அவனுக்கு தன்னுடைய ஜீவ சுவாசத்தை கொடுக்கிறார். அவன் அங்கே ஜீவ ஆத்மாவானான்னு சொல்றார். தேவன் இந்த ஆதாமை படைக்கும் நோக்கம் என்ன? அவன் ஆளட்டும், இந்த இடத்தை ஆளட்டும், மிருகங்களை ஆளட்டும் அப்படின்னு சொல்லி படைக்கிறார். எப்படி ஒரு அப்பா தன்னோட மகனுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றையும் கொடுப்பாரோ, சுதந்திரத்தை கொடுப்பாரோ, அந்த வண்ணமாக ஆதாமுக்கு தேவன் என்ன பண்றாரு? எல்லா சுதந்திரத்தையும் கொடுக்கிறார். தன்னை போலவே சிருஷ்டித்து ஜீவ சுவாசத்தை கொடுத்து என்ன பண்றாரு? எல்லா உரிமைகளையும் கொடுக்கிறார். ஆனால் ஆதாம் கீழ்ப்படியாமை என்றும் பாவம் செய்த நிமித்தம் இந்த உறவானது என்ன ஆகுது? முறிக்கப்படுகிறது. பாவம் உள்ளே நுழைந்தவுடன் இந்த தகப்பன் பிள்ளை, அப்பா பிள்ளை என்ற உறவானது முறிக்கப்படுகிறது. முறிக்கப்பட்ட உடனே, பாவம் நுழைந்த உடனே அங்க என்ன ஆகுதுன்னா பலியிடப்படுகிறது, ரத்தம் சிந்தப்படுகிறது என்று நம்ம ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். தொடர்ந்து வரும் காலத்திலையும் இந்த பலி செலுத்துறது ஒரு சடங்காச்சாரமாக ஆகிவிட்டது. பாவம் செய்கிறாங்களா, பாவ நிவர்த்தி பலி என்று சொல்லி மோசேக்கு தேவன் அழகாக கட்டளை இடுகிறார். இது தொடர்ந்து வருகிறது. இது ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான், பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. மிருகங்களை பலியிடுவது என்றது டெம்பரரி சொல்யூஷன். அப்போ நமக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் வரணும்னா என்ன பண்ணணும்? பாவம் இல்லாத ஒருவர் நமக்காக பலியிடப்பட வேண்டும், ரத்தம் சிந்தப்பட வேண்டும். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அவர் பிரதான ஆசாரியர்கள் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாளோறும் பலியிட வேண்டுவதில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியிட்டதினாலே ஒரே தரம் செய்து முடித்தார். ஒரே பலி, ஒரே கிருபாதார பலி இயேசு நமக்காக அவர் பலியிட்டது நிமித்தம் இழந்து போன உறவை நம்ம என்ன பண்றோம்? திரும்ப பெற்றுக்கொண்டோம் என்று வேதம் கூறுகிறது. பெற்றோர் இல்லாத பிள்ளைய என்ன சொல்லுவாங்க? என்ன வார்த்தை சொல்லுவாங்க?
அனாதை பிள்ளை. இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படிதான் இருந்திருக்க வேண்டியது, அனாதைகளா இருந்திருக்க வேண்டியது, ஒரு நல்ல வழிகாட்ட ஆள் இல்லாம இருந்திருக்க வேண்டியது. ஆனால் தேவன் அவர் குமாரனை அனுப்பி அவரை ஜீவ பலியாக கொடுத்து இழந்த உறவை நம்ம என்ன பண்றோம்? திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறோம். வேதத்துல என்ன வாசிக்கிறோம்? யாரெல்லாம் தேவனுடைய புத்திரர்கள் பார்க்கும்போது நம் பாவம் மன்னிப்பு பெறும்போது அவருடைய புத்திரராய் இருப்போம். அவரை விசுவாசிக்கும் போது தேவனுடைய புத்திரராய் இருப்போம். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படும் போது நாம் தேவனுடைய புத்திரராய் இருப்போம். இப்ப இயேசு கைவிடப்பட்டதின் நோக்கம் முதலாவது நமக்கு உறவை திருப்பி பெற்றுக்கொள்வதற்காக அவர் கைவிடப்பட்டார். இரண்டாவதாக உரிமையை பெற்றுத் தருவதற்காக அவர் கைவிடப்பட்டார். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். மத்தேயு 27:51.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது.
இதே வசனம் மார்க் 15:38 கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க என்ன நடக்குது? தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிக்கப்பட்டது. ஆசரிப்பு கூடாரத்துல பார்க்கும்போது மூன்று பகுதிகளாக இந்த ஆசரிப்பு கூடாரம் இருக்கும். முதலாவது வெளிப்பிரகாரம். வெளிப்பிரகாரத்துலதான் பலியை எடுத்துட்டு வந்து கொடுக்கிற இடம். அங்க யார் போலாம்? யூதர்கள் மட்டும் அலௌட், அங்க அது வரைக்கும் வரலாம். அடுத்தது பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்துலதான் பலியிடப்பட்டு ரத்தங்கள் தெளிக்கப்படும். அந்த இடம் தான் யார் வரலாம்? ஆசாரியர்கள் மட்டும் வரலாம். மூன்றாவதாக உள்ள இருக்கக்கூடிய இடம் தான் மகா பரிசுத்த ஸ்தலம். அங்க யார் போலாம்? பிரதான ஆசாரியர் மட்டுமே அங்க போக முடியும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி உள்ள போயிட்டு வரும். சோ இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் நடுவாக ஒரு திரை எப்பொழுதும் இருக்கும். எல்லாராலையும் அங்க போக முடியாது, யாரும் அங்க போக கூடாது என்று ஒரு கட்டளை இருந்தது. அப்போ இந்த திரை சீலை அங்கே கிழியப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். முக்கியமாக அந்நியர்கள் யாருமே உள்ள அலௌட் இல்லை. இந்த இடத்துல பார்க்கும்போது அந்நியர்கள் சொல்லும்போது ரெண்டு குரூப்பா பிரியிறாங்க. ஒன்று யூதர்கள், மற்ற எல்லாருமே என்ன ஆகுறாங்க? அந்நியர்களாக கருதப்படுகிறார்கள். ஆண்டவர் வந்து யாத்திராகமத்துல சொல்றாரு, இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீங்கள் அந்நியரை ஒடுக்காயாக, நீ அந்நியனை ஒடுக்காயாக சொல்ற. ஏன்னா நீயே எகிப்துல எப்படி இருந்த? அந்நியனாதான் இருந்த. அதனால அந்நியன் உன் இடத்துல இருக்கும்போது நீ எப்படி ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறியோ அந்த விதமாக அவனை ட்ரீட் பண்ணுன்னு சொல்லிதான் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். ஆனா அந்த யூத ஜனங்களுக்கு அந்த மனசு கிடையாது. எப்பவுமே சமாரியனை பார்க்கும்போது வேற ஒருத்தனை பாக்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு இன்க்ளூசிவ்னஸ் எப்பவுமே இருக்காது. அவங்கள பிரிச்சுதான் வச்சு பார்க்க போறாங்க. ஆண்டவருக்கு இது பிடிக்கல, இயேசுக்கு இந்த டிஃபரன்சியேஷனே பிடிக்கல. அவர் எல்லாரும் என்ன பண்றாரு? ஒரே மாதிரி தான் பாக்குறாரு. யூதர்கள் புறஜாதியார் சொல்லி ரெண்டு வித்தியாசங்கள் காட்டாம அவர் என்ன பண்றாரு? எல்லாரும் என்கிட்ட நெருங்கி வரணும், எல்லாருமே என் பக்கத்துல வரணும்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? இந்த ஒரு டிஃபரன்ஸ் அங்க உடைக்கிறத பார்க்கிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 11ல இருந்து 22 வரைக்கும் போது இந்த காரியங்கள் எல்லாம் தெளிவாக கொடுக்கப்படுகிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம், அதுல நம்ம 13வது வசனத்தை வாசிப்போம்.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
நம்ம முன்னே தூரமா இருந்தோம், பாளையத்துக்கு புறம்பே இருந்தோம், பாளையத்திற்கு வெளியே இருந்தோம், நம்மளுக்கு பாளையத்துக்குள்ள கூட வர முடியல. ஆனா இன்னைக்கு இயேசு மரித்ததின் நிமித்தம், இயேசு கைவிடப்பட்டதின் நிமித்தம் நம்ம எங்க வந்திருக்கோமா? சமீபமாய் வந்திருக்கிறோம். அது அடுத்த வசனத்துல என்ன சொல்லிட்டு, இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி. இரு திறத்தார் யாரு? ஜூஸ் அண்ட் ஜென்டைல்ஸ், யூதர்களும் புறஜாதியாரும் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க? இயேசு இப்போ ஒன்றாக்கிட்டார். இத சொல்றது யாரு? அதாவது இயேசு இந்த காரியங்களை சரிப்படுத்துறாரு. இயேசு யாரு? அவர் ஒரு யூதர். அவருக்கே அந்த டிஃபரன்ஸ் பிடிக்கல, எல்லாருமே ஒன்னா இருக்கணும்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? இந்த காரியங்களை ஏற்படுத்துகிறார். சோ அப்ப ரெண்டு ஜாதியா பிரிந்து இருந்தவர்களை தேவன் என்ன பண்றார்? ஒரே ஜாதியாக்குறார். என்ன ஜாதி அது? பரிசுத்த ஜாதியாக மாற்றுகிறார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல நம்ம இப்படியாக வாசிக்கிறோம். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். இப்படி ஒன்றாய் இருக்கும்படியாக உரிமையை இயேசு நம்மளுக்கு பெற்றுத் தருவதற்காக அவர் கைவிடப்பட்டார். கடைசியாக பார்க்கும்போது அவர் உன்னதத்திலே நம்மை சேர்ப்பதற்காக இயேசு கைவிடப்பட்டார். ரோமர் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
ஆமா, இங்க என்ன பண்றோம்? பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுறோம். அப்போ இழந்த உறவை என்ன பண்றோம்? திரும்ப பெறுறோம். தொடர்ந்து வாசிங்க.
தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன்.
அடிமைகளா இருந்தோம், புறஜாதியா இருந்தோம், ஆண்டவர் நம்மளுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தார். சோ உறவை பெற்றுட்டோம், உரிமையும் பெற்றுட்டோம். மூன்றாவதாக என்ன போட்டிருக்கு?
முடிவோ நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன், உன்னத வாழ்வை நாம் பெறும்படி இங்க இயேசு கைவிடப்படுவதை நாம் பார்க்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க life is short, let's enjoy சொல்லுவாங்க. அது தவறான ஒரு காரியம். சின்ன வாழ்க்கை தான் நம்மளுக்கு, இது டெம்பரரியான லைஃப் தான். ஆனா இங்க நம்ம இஷ்டம் போல மனம் போல வாழ்ந்தால் நித்தியத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? இழந்து விடுவோம். நித்தியம்னு சொல்லும் போது இட்டர்னிட்டின்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை, அது ரெண்டா பிரியுது. ஒண்ணு இட்டர்னல் லைஃப், அதாவது பரலோக வாழ்வு. இன்னொன்னு என்னது? நித்திய நரகம். நித்திய நரகம். ஒண்ணு நம்ம பரலோகத்துக்கு போவோம், நித்திய ஜீவனை பெற்று பரலோகத்துக்கு போவோம், இல்லைன்னா நித்திய நரகத்துக்கு தள்ளப்படுவோம். சரி, நம்ம எங்க போக போறோம்னு சொல்றத முடிவு பண்றதுதான் நம்ம இங்க வாழ்ற வாழ்க்கை. நம்ம இஷ்டம் போல வாழ்ந்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம்? டைரக்டா நரகத்துக்கு போயிடலாம். பட் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்றபடி ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை நம்ம வாழும்போது இந்த ஷார்ட் லைஃப் சீக்கிரமா முடிச்சுட்டு இட்டர்னல் லைஃப், அதாவது இட்டர்னிட்டி, அதாவது ஆண்டவரோடு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வாழ்வை நம்ம வாழ்வை நோக்கி போகலாம். இப்ப இயேசு இங்க உலகத்தில் வந்ததோட நோக்கம் எது? பாவ மன்னிப்புக்கு மாத்திரம் இல்ல, நம்மளை பரலோகத்தில் சேர்ப்பதுதான் அவருடைய அல்டிமேட் கோலாக இங்க இருக்கிறதை பார்க்கிறோம். இயேசு இந்த உலகத்துல வாழும் போது அவர் செய்த முதல் பிரசங்கம் என்ன? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு, ரொம்ப கிட்ட வந்துருச்சு, அதனால என்ன பண்ணுங்க, மனம் திரும்புங்கள் சொல்லு. அவர் அநேக காரியங்கள் உவமைகளாக பிரசங்கங்களாக பேசினார். 43 உவமைகளை பேசினார். அதுல 13 உவமைகள் பரலோக ராஜ்யத்தை குறித்ததாக இருந்தது. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், 3:16. என்ன வசனம்? கெட்டு போகாமல் அதற்காக தானே தந்தருளினார். அதனால இந்த நித்திய ஜீவனை நம்ம போறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பிடித்து கொண்டு என்ன பண்ணுவோம், நம்ம அதை நோக்கி நடந்து செல்வோம். இந்த நித்திய ஜீவன் பெறும்படிதான் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், மீண்டும் வரப்போகிறார். நம்ம கூட்டிட்டு போறதுக்கு என்ன பண்ண போறாரு? மீண்டும் வரப்போகிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். கிறிஸ்டியன் பேர் வச்சிருக்கவங்க அநேகர், கிறிஸ்தவ நாடு என்று பேர் சொல்லும் அளவுக்கு நாடுகள்லாம் இருக்கு. ஆனா கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர்? ரொம்ப கம்மி. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் தான். அதனால அந்த சிலர்ல நம்ம இருக்கணும். அநேகர்ல கூட்டத்தோட கூட்டமா நம்ம போய்விடாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படி நம்ம வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழும் போது இந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம். அவர் வாக்கு மாறுறவரா? இல்ல, நம் தேவன் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். இந்த இடத்துல தேவன் கைவிடப்பட்டார் என்று சொன்னாலும் அது முடிந்து போச்சு. ஒரே ஒரு முறை நடந்தது நம்மளுடைய பாவத்துக்காக, ஓவர், அதாவது அவ்வளவுதான், ஒரு வாட்டி தான். தொடர்ந்து வேதத்துல அநேக இடத்துல உன்னை கைவிடுவதில்லை, கைவிட மாட்டேன், கைவிடேன்னு சொல்லி ஆண்டவர் நம்மளுக்கு வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர், அவர் பொய்யுரையாத தேவன், அவர் உண்மையுள்ளவர். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறதை வாசிக்கிறோம். சோ நம்மளுடைய கரத்தை என்ன பண்ணலாம்? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாம். நம்ம ஆண்டவருடைய கரத்தை பிடித்தா என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு சூழ்நிலையில விட்டுருவோம். ரொம்ப கஷ்டம் வந்தாலும் விட்டுருவோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? விட்டுடுவோம். அதனால நம்ம அவருடைய கரத்தை பிடிக்காதபடிக்கு நம்மளுடைய கரத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்க என் கரத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதித்து தாங்க, ஒவ்வொரு நாளும் நான் பேச வேண்டிய காரியங்களை எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி நம்மளை முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்தில் நாம் கேட்போம். ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.